ஆனால் தம்பி நீ கோச்சுக்காத நான் சொல்கிறேன்னு. ம் எப்படி தான் அந்த பொ பொண்ணுக்கிட்ட நீ குடும்பம் பண்ணுறன்னு தெரியலப்பா. ம் என்ன பண்ணுறது, என்ன போடு போடுது என்னைய ஃபோனில். அதுதான் அப்படின்னா இப்போ என்ன மிரட்ட மிரட்டுது. ம் இப்படிலாம் போ புருஷங்காரனை பொண்டாட்டிக்காரி எந்த ஊரில் அடக்குறா? ம் என்னமோ போப்பா, நம்ம வந்து மாட்டணும் பாரு. நமக்கு வாய்க்கிறதெல்லாம் இப்படித்தான் இருக்குது. ம் ஒன்று அக்காத கூட பிறந்தவங்க அதுலேயும் நிம்மதி இல்லை, பெற்றவங்களும் நிம்மதி இல்லை, ம் கட்டினவளும் நிம்மதி கொடுக்காம இருக்கிறா. என்னத்தை நான் செய்வேன்? ம் எம்மாடி அம்மா இந்த மாதிரி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறா உன் பொண்டாட்டி. ம் இதெல்லாம் நீ அடக்கி வை இப்போ ஆரம்பத்திலேயே. ஆ துளிர் கொடுக்காதம்மா தம்பி. ம் இல்லைன்னா அது எங்கே போய் முடியுமோ தெரியாது பார்த்துக்க. ம் ஏன் பொண்டாட்டிக்காரியும் அப்படிதான் ரெண்டு மூணு நாளாக எனக்கு ரெண்டு லட்சம் பணம் கொடுங்க பணம் கொடுங்க, இனி உங்கள் கால்லலாம் நான் நிற்க மாட்டேன், நான் சொந்த காலில் நிற்க போகிறேன், எனக்குன்னு ஒரு மரியாதை வேணும், நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அதுகளுக்கு தனிப்பட்ட முறையில் நம்ம அம்மா அப்பா இப்படிலாம் நமக்கு நல்லது கெட்டது செய்கிறாங்க அப்படின்ட்டு பெருமையாக அவங்க கல்யாணம் பண்ணிக்கிற வீட்டிலலாம் சொல்லணும். அதனால் நமக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த புள்ளையோலையும் நம்பி இருக்கக்கூடாது, நமக்கும் ஆம்பளை புள்ள இல்லை, நமக்குன்னு சொத்து பத்து வேணாம், நமக்கு அன்னாடைக்கும் க கஞ்சி குடிக்கிறதுக்காவது ஒரு வருமானம் வேணும், அதனால் காசை கொடுங்க காசை கொடுங்கன்னு ஐயையோயோ ஒரு வாரமாக போட்டு அழு அழுன்னு அழுத்து விட்டா. சரின்னு அப்புறம் என் அவ அவள் அக்கௌண்ட்டுக்கு தான் போட்டு விட்டுறது விட்டுக்கிட்டு இருக்குது அந்த சம்பள பணமெல்லாம். அதில் தான் அப்புறம் ரெண்டு லட்சம் கொண்டு வந்து கொடுத்தேன். அப்புறம் நேற்று எவனோ ம் அதான் தம்பி உனக்கிட்ட சொன்னாலா இல்லையா உன் பொண்டாட்டி, நேற்று எவனோ இந்திக்காரன் மெனக்கெட்டு போனை போட்டு ஏடிஎம் கார்டு நம்பரையும் அக்கௌண்ட்டு நம்பரையும் கேட்டிருக்கிறான் பாருங்க. ம் ஊர் உலகத்தில் என்னமா கொள்ளை அடிக்கிறதுக்கெல்லாம் போனை போட்டு ஏடிஎம் கார்டு நம்பர் கேட்பானுங்கள்ல அந்த கோஷ்டி. ம் அந்த மாதிரி இவளுக்கு நேற்று போன் வந்திருக்குது, உங்களுக்கு லோனு பத்து லட்சம் கிடச்சிருக்குது, நீங்கள் சொந்த காலில் நிற்கலாம், இனி யாருக்கிட்டையும் கடன் வாங்க தேவையில்ல, உங்கள் ஏடிஎம் கார்டு நம்பரையும் பேனு கார்டு நம்பரையும் பேங்க்கு நம்பரையும் கொடுங்க, நாங்கள் வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவோன்னு சொல்ல இந்த கிறுக்கச்சி இருக்கிறாளா, கிறுக்கச்சி நான் தாலி கட்டிட்டு வந்த கிறுக்கச்சி, அவளை நான் என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல ஐயா. ம் அந்த மாதிரி தான் ம் உன் பொண்டாட்டியும் கூட தான் இருந்திருக்கு. உன் பொண்டாட்டியெல்லாம் ஆனால் இந்த விஷயத்தில் சும்மா சொல்ல முடியாது தம்பி, நல்ல புத்திசாலியான புள்ள பார்த்துக்க. ம் ஒன்றும் நல்ல பிள்ளையா இருக்கிறா. ம் அந்த சயா இருக்கிறா பாரு சயா, ம் அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு தெரியுமா? ம் இங்கே தான் இருக்குது, இந்த ரோட்டில் இருக்குது, இந்த மெயின் ரோட்டில் இருக்குது வீடுன்னு சொல்லிப்புட்டு இந்த புள்ள போட்டு நல்லா திட்டு திட்டு திட்டுன்னு திட்டிருக்கு. அப்புறம்தான் இதுங்க வந்து சூதானமாக கதவை வந்து தட்டுறானாமா, தட்டு தட்டு தட்டுன்னு அரை மணி நேரமாக தட்டுறானாம். இந்த பிள்ளைவ பயந்துக்கிட்டு அலறி துடிச்சுக்கிட்டு எந்திரிச்சு வாசலில் வந்து யாரோ எவரோன்னு உக்காந்துருக்குறாங்க. ம் பேங்குலேருந்து பணம் கொடுக்க வந்தவன் எதுக்கு சந்து வழியாக போய் தோட்டத்துக்கு கதவை பார்க்க போகிறான் பைத்தியக்காரன்? ம் முன்னாடி வந்தவனே இதுங்க எல்லாம் சேர்ந்து விசாரித்து போட்டு அடி அடின்னு அடித்து துரத்தி விட்ருக்குது. ம் அவன் அவன் தோஸ்தை கூட்டுக்கிட்டு வாரன்ட்டு போயிருக்கிறான். இதெல்லாம் தேவையாப்பா தம்பி? நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது என்ன? ம் நம்ம பிள்ளைவ போய் வெளியூரில் கஷ்டப்பட்டு என்ன பணம் பணம் அனுப்புறதுன்னு நம்ம தாலி கட்டி வச்சு கல்யாணத்தை நல்லபடியாக பார்த்து வைக்கணும்னு நம்ம என்ன திட்டம் போட்டால் இவன் நோவாமல் எவனுங்கிட்டையாவது நம்பர் கேட்டானோன்னு சொல்லி கொடுத்துருந்தா என் நிலமை என்ன ஆவறது? இந்த காலகட்டத்தில் யாரும் ஒரு லட்சம் கடனாக கொடுன்னு கொடுப்பு கேட்டால் கொடுப்பாங்களா? ம் அவ்வளவு மன உளைச்சலுக்கு என்னை ஆளாக்கிட்டான். அதுக்கு தான் நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ சரி கிடையாது, நீ நல்லபடியே கிடையாது, நீனு நீ என்ன குடும்பம் பண்ணுற, இப்படி பொழுதேறிக்கும் சுற்றி சுற்றிக்கிட்டு தோழிவை கூட சுற்றி சுற்றுன்னு சுற்றிக்கிட்டு ம் கதை அடிச்சுக்கிட்டு நீ பேசுறது கொஞ்சமாவது நல்லா இருக்குதாம்மா? ம் அப்படின்னு என்ன பேச்சு, கொஞ்சம் நெஞ்ச பேச்சே இல்லை. அவ்வளவு பேச்சை பேசிட்டு தான் கடைசி கட்டத்தில் உன்னைய வந்து இனி நான் சும்மா விட போகிறதில்ல, இருபது லிட்டருக்கு குக்கர் வாங்கியிருக்கிறேன், அந்த குக்கரில் போட்டு ஒன்று இரநூறு துண்டாக ஆக்கி நான் அவனாவது நூறு துண்டு போட்டான் அந்த சைக்கோ பைய, உன்னை நான் இரநூறு துண்டு போடலான்னு இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிவிட்டேன் நான் வார்த்தை. ஏதோ சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னையா அந்த நேரத்தில். அவ என்ன பண்ணிவிட்டா தெரியுமா? எங்கள் அம்மாளுக்கு, உன் பொண்டாட்டிக்கு, இந்த சயாவுக்கு, பக்கத்தில் அந்த சேட்டு பொண்டாட்டி லலிதாவுக்கு, அவங்க அப்பா ஆத்தா வீட்டுக்கு அவன் தம்பியெல்லாம் என்னை த எனக்கு என்ன பேச்சு பேசுகிறான். ஐயையோ ஐயையோ, நான் என்ன சொல்லுவனே தெரியலை. எங்கள் அக்கால நூறு துண்டா நீ இரநூறு துண்டா போட்டால் உன்னை நானூறு துண்டா நான் போட்டுருவேன். என்ன நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? நானாவது உங்ககிட்ட மரியாதை பேசுகிறேன் பார்த்துக்க தம்பி. அவன் என்ன கெட்ட வார்த்தை போட்டு பேசுறான். அவன் விளையாட்டுக்கு சொன்னதை என்னடி அதுக்கட்லி நீ போட்டு இம்மா ஊர் ஊரா கிளப்பி விட்டுட்டிய அப்படின்னு பேசி அப்புறம்தான் அவன் நம்புனான். ம் நேற்று ஃபுல்லாக கதவை திறக்கல பாரு. ம் என்னத்தை நான் சொல்கிறது, அந்த மாதிரி சித்திரவதை அனுபவிச்சுட்டு கிடக்கிறேன்ப்பா நான் இவ இவகிட்ட. ம் கொஞ்சமாவது திருந்துறாளா? ம் பத்தாயிரத்துக்கு உன் பொண்டாட்டி உன்னை இந்த கொடுமைக்கு ஆளாக்குறா. ம் என்னதான் செய்யறதுன்னு தெரியல. இன்னைக்கு பாரு, நான் பேசி புட்டேன்னா இவ சீட்டு போட்டு காரு வாங்கினாலாம், அதனால காரு சாவியை கொடுத்து பு பிடுங்கி புட்டு சாப்பாடை கட்டி கொடுத்து நீ நடந்து போ, அப்போ தான் உன் தொப்பை குறையும் அப்படின்னு சொல்லிட்டாப்பா. ம் என்ன மாதிரி எனக்கு கோபம் வந்துச்சு தெரியுமா? சரி, அவ அப்பா ஆத்தா வீட்டில் வாங்கி கொடுத்ததை நம்மக்கிட்ட இருந்து பிடுங்கினா பரவாயில்ல, நம்ம சம்பாரித்த காசுல சீட்டை போட்டு காரை வாங்கி கொடுத்துப்புட்டு அந்த காசுக்கு இவகிட்ட நம்மளை கையை கட்டி நிற்க சொல்கிறாளா நியாயமா? ம் நூறே தாலி கட்டிட்டோம்னா நம்மளாம் என்ன அடிமையாக விட்டோமாப்பா? என்னமோ நீ சூதானமாக பொழைச்சிக்க. நான் தான் போச்சு, எனக்கு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் போச்சு. நீ இது இப்போ தான் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆகுது. நீ இனிமேலாவது நூதனமாக பொழைச்சிக்க நான் தான் சொல்லுவேன் தம்பி. என்னங்கண்ணா நீங்கள் உங்கள் கதையை இம்ம மோசமாக இருக்குது. ம் நானாவது நீங்களாவது டீசெண்டாக திட்டு வாங்குறீங்க. அப்புறம் நீ என்னப்பா திட்டு வாங்குறது இல்லையா, நேர ஆக்ஷன் தானா? ஐயா ஐயா, நான் என்னத்தை சொல்லுவேன்? இவளுக வந்து தாலி கட்டிக்கிட்டு வந்தாலும் வந்தாலுங்க நம்மளை போட்டு பிரி கட்டு அடிக்கிறாளுல பிரி. அட முழுச்ச சொல்கிறத கேளுங்கன்னா என்னமோ ஒரு நாலு சண்டை வந்து போச்சு எனக்கும் அந்த நெட்டச்சிக்கும். சண்டை வந்த கையோட என்ன பண்ணிப்புட்டா, ம் இனி உங்கள் கூட நான் வாழ மாட்டேன், எங்கிட்டாவது கிளம்பி போகிறேன் அப்பா அத்தா விட்டுக்குன்னுட்டு போனவ போன மாரி போவலையே. போய் போலீஸுக்காரன் நல்லா இழுத்துக்கிட்டு வந்து உங்கள் அம்மா என் அம்மா எங்கள் அம்புசா அத்தை அம்மா எல்லாத்தையும் இழுத்து கொண்டு போயிட்டு போ ஜெயிலில் போட்டா பத்தியா? ம் என் தங்கச்சி முத கொண்டு நம்மளாம் போய் ம் நம்ம இதில் எடுத்துகிட்டு வந்தோம்ல வெயிலில், ம் அதுல இருந்து எனக்கும் அவளுக்கும் சரியாக பிடிச்சிக்கிறது இல்லை பார்த்துக்க. என்னமோ என்னமோ புள்ளைய பெற்று போட்டோம், கடமைக்கு வாழ்ந்து தொலையணுமே அப்படின்ட்டு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் பாருங்க. அந்த கோவத்தில் என்ன பண்ணிவிட்டேன், இந்த டயானா தான் உங்களுக்கு தெரியாத கதை இருக்குமோ? ம் இந்த டயானா கிட்ட பேசி ஏம்மா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணுக்காரியாக வந்து உக்காந்தா. நானாக கூட தேடிக்கிட்டு போகலன்னா ம் ரெஸ்டாரண்ட்டில் வந்து உக்காந்து நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவோம்னு என் பொண்டாட்டி காட்டாத பாசத்தை அவள் காட்டின ஒரே நிமிஷத்தில் மூணு லட்சத்தை தூக்கி கொடுத்தேன், அப்புறம் ரெண்டு லட்சத்தை தூக்கி கொடுத்தேன், அப்புறம் ஏழு லட்சத்தை தூக்கி கொடுத்தேன். இது எதுவும் வாங்கிக்கிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு போயிட்டான் அவ. யார் தம்பி நீ இந்த மாதிரி வேலைலாம் பார்க்க போயிட்ட? ம் என்ன நான் எனக்கு கோபமாக வருதுப்பா. ம் புள்ளைய வச்சுக்கிட்டு தாலியை கட்டி புட்டு போ பொண்டாட்டியை வச்சு வாழ்ந்து புட்டு பத்து வருஷம் கழிச்சு உனக்கு என்ன வண்டி கிடக்கு?
என்ன பண்ணுறது, அந்த மாதிரி தொல்லை பண்ணிவிட்டா. இவளை எங்கிட்டாவது வெட்டி விட்டுட்டு நம்ம யாரையாவது கட்டிக்கிட்டு போயிடுவோம்னு நினச்சேன் கோவத்தில். அதுலேருந்து இன்ன வரைக்கும் நான் எங்கிட்டும் வெளியில் போனோம்னா நீ யாரு கூட போகிற, எவ கூட போகிற, எவளை நீ செட் பண்ணி வச்சிருக்கிறன்னு என்னென்ன பேச்சு பேசுகிறா தெரியுமா? ம் ஏதோ இதெல்லாம் எங்கள் அம்மா காதில் கேட்குற மாதிரி பேசுறது கிடையாது. ஆனால் எங்கள் அம்மாலும் அவளும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு நான் ஏதாவது ஒரு தப்பு பண்ணி விட்டேன்னா உடனே எங்கள் அம்மா கிட்ட சொல்லி எங்கள் அம்மா கேள்வியாக கேட்குறாங்க. ஆனால் இவ திட்டுறத எங்கள் அம்மா கிட்ட சொல்ல போனால் வெட்டி விடுவோன்னு சொல்கிறா. இந்த மாதிரி செயலில் மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறேன், நான் மொழி மொழின்னு. என்ன பண்ணுறது, இப்போ கூட பேசுறத எங்கிட்டாவது நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாளோன்னு வர பயமாக இருக்குது. என்ன பண்ணி வச்சாலோ ம் அந்த அளவுக்கு பயப்பட வேண்டியதாக இருக்குது. ம் இந்த இவ தான் இப்படி இருக்கிறான்னா நான் பெத்தவன் இருக்கிறானே எடுபட்ட பய. எம்மா அப்பா அங்கே நின்றுக்கிட்டு போன்னு பேசுகிறாங்க தனியாக. அங்கே பாருமா அந்த ஆண்டி கூட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதையே சொல்லி சொல்லி என் உடம்பு ரணகலமாகி போய் கிடக்கு. ம் உடனே இழுத்து இழுத்து போட்டு போய் அவ்வளோ அடி அடிக்கிறா. ம் என்னமோ வெளியில தான் சு கோட்டு சூட்டு பேண்ட்டு சூப்பு போட்டுக்கிட்டு நான் டீசெண்டாக போகிறேன்னா வெளியில் சொன்னால் வெக்க கேடு, கஷ்டமாக இருக்குது ரொம்ப. என்னமோ இப்பயாவது மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் கொட்டி விடணும்ப்பா. ம் நம்ம பொண்டாட்டிக்க தான் வார வாரம் பேசுவாளுகளா, நாளைக்கு நாள் பேசுவாளுகளா? ம் நம்மளும் எங்கிட்டாவது இந்த சயா புருஷனையும் கூப்பிட்டு பேசணும், அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு. நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஏதாவது பேசி இவள்களை எப்படியாவது திருத்தணும் தம்பி. ம் நீங்கள் எதுவும் இதை நினச்சிக்கிட்டு கவலைப்படாதீங்க, நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் பஸ்ஸு வந்து போச்சு, வாப்பா ஏறுவோம். பாவம் நீயே ஒத்த நாடிக்காரனாக இருக்கிற, எப்படி தான் அவன் அந்த பொண்டாட்டிக்கிட்ட எனக்கு வருது வாயில். ம் அவன் எப்படி தான் அவளுக்கு மனசு வருது உன்னையும் போட்டு அடிக்க. என்னமோ நம் போ அம்மா அப்பா ஊருக்கு போயிருக்கிறாங்களே, வந்தால் தான் நமக்கும் ஒரு நல்ல விடிவு காலம் வரும்னு எனக்கு தோணுது பாரு. ம் என்னத்தை நான் சொல்கிறது, எப்படியாவது எப்போ வருவாங்கன்னு நானும் போன மேலே போனை போட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ம் தா வந்துடுறையா, இப்போ வந்துடுறையா, அப்புறம் வந்துடுறையா. ம் நம்ம பொழுது விடிஞ்சு பொழுது போனால் வேலையே கதின்னு கிடக்குறோம். இவ்வளோ இப்படி வெட்டியாக சுற்றிக்கிட்டு திரியிறாளுவோ. இவ்வளோ அடக்கிறதுக்கு நான் ஊருக்கு போயிருக்கிற அம்மா நம்ம அம்மா அங்கே வந்தால் தான் சரிப்பட்டு வரும் தம்பி. சீக்கிரமாக போனை போட்டு வரத்தான் சொல்லணும். சரி சரி பஸ்ஸு வந்துருச்சு, வா ஏறுவோம். கஷ்டமாக தானா, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா நம்ம அம்மா இருந்திருந்தா என்ன மாதிரி சமைச்சு கொடுப்பாங்க. நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்கு. நாற்பத்தி அஞ்சு நாளாக நான் என்னத்தை நான் சொல்லுவேன், அந்த மாதிரி இருக்கு. ம் சோறு செய்ய சொன்னால் சோத்துல மஞ்சள் கலரை கொட்டி மஞ்சள் சோறுன்றா. ம் சரி ரசம் வைக்கிட்டீன்னாக்கா என்னமோ பச்சை புளி ரசமா பச்சை பச்சடா கிடக்கு எல்லாம். ஆனால் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. கறி குழம்பு வைக்கிட்டீன்னா சர்க்கரை அள்ளி போட்டு தித்திக்குதுன்னா நான் என்னத்தை மாதிரி குடும்பம் பண்ணுறது சொல்லுங்க. நல்ல நிம்மதியே இல்லாத போச்சு எனக்கு. என்னத்தை நான் சொல்லுவேன்? சரி சரி வாங்க, நம்ம பஸ்ஸில் ஏறிவிட்டு மிச்ச கதையை பேசுவோம். பஸ்ஸு போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.